அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோவில் சிவாஜியின் ரஜினியின் நான் வாழ வைப்பேன், சிவாஜி ரஜினியின் நான் வாழ வைப்பேன், ரஜினிக்கு சிவாஜி செய்த உதவி என்ன, புதிய பறவையில் வித்தியாசமான கிளைமேக்ஸ், இதுதான் என்னுடைய வீடியோனுடைய கண்டென்ட். வாருங்கள் வீடியோவுக்குள். சந்திரமுகி திரைப்படத்தில் நடித்து கொடுத்து சிவாஜி கணேசனுடைய குடும்பத்தை கடனிலிருந்து மீட்டார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்று ஒரு வீடியோவை பதிவு செய்திருந்தேன். அதை பார்த்துவிட்டு ஒரு ரசிகர் அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கிறார். அவருடைய பதிவு என்ன என்பதை கொஞ்சம் விரிவாக இந்த வீடியோவுக்குள் காணலாம். அதுக்கு அதற்கு முன்னாடி இந்த நான் வாழ வைப்பேன் என்கிற படம் பற்றி நாம் சிறிது விளக்கம் தருகிறோம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோடு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முதன் முறையாக நடித்த படம் நான் வாழ வைப்பேன். படத்தின் தலைப்பு மிகவும் பொருத்தமாகவே வைத்திருந்தார்கள். அதற்கான விளக்கத்தை இப்போது பார்க்கலாம். இந்தியில் வெளியான மஜ்பூர் படம்தான் தமிழில் நான் வாழ வைப்பேன். சிவாஜி கணேசன் அன்றைய காலகட்டத்தில் ரஜினிகாந்த் மீது மிகுந்த மரியாதை வைத்திருந்தார். அதனால் நான் வாழ வைப்பேன் படத்தை கே ஆர் விஜயா தயாரிக்கும் போது அதை யோகானந்த் இயக்கினார். அப்போது அதில் சிவாஜி கணேசன் தான் ஹீரோ. இந்த படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்க ஒரு நடிகரை தேடிக்கொண்டிருந்தார்கள். அப்போது ரஜினிகாந்தை சிபாரிசு செய்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அந்த படம் வெளியாகி சிறப்பான வரவேற்பை பெற்றது. காரணம், அதில் கடைசி இருபது நிமிடங்களில் ரஜினிகாந்தினுடைய நடிப்பு அப்படி இருக்கும். அந்த நடிப்பை பார்த்து சிவாஜி கணேசனே வியந்து போய்விட்டார். அந்த படத்தை பற்றி சிவாஜியிடம் யோகானந்த் அவர்கள் பேசும்போது, இறுதியில் ஒரு பத்து நிமிடங்களை கட் செய்து விடலாம் என்று கேட்டார் சிவாஜியிடம். எதற்காக கட் செய்ய வேண்டும் என்று சிவாஜி அவரிடம் கேட்க, படம் முடிந்து வெளியே வருபவர்கள் ரஜினியின் நடிப்பை பாராட்டி வருகிறார்கள், அவர்தான் படத்தினுடைய ஹீரோ என்று பேசும் அளவுக்கு அவர்கள் பேச்சு உள்ளது. அப்படி அந்த காட்சி அமைந்து விட்டது. கடைசி இருபது நிமிட காட்சி, அதில் பத்து நிமிடம் மிகவும் முக்கியமானது. அது ரஜினிகாந்தை ஹைலைட்டாக அந்த படத்தில் காட்டியிருக்கிறது. அதனால் அவர் சிவாஜி கணேசன் ஏதாவது நினைத்து கொள்வாரோ என்ற எதிர்பார்ப்பில் அவரிடம் கேட்டார். ஆனால் சிவாஜி நோ நோ என்று சொல்லிவிட்டு, அவர் நன்றாக நடித்திருக்கிறார், அந்த பையன் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறான், நான் முப்பது வருடங்களாக இந்த ஃபீல்டில் இருக்கேன், எனக்கு என்னுடைய பீரியட் நன்றாக போய் கொண்டிருந்து போய்கொண்டிருக்கு, ஆனால் இப்போ தான் அந்த பையன் வளர்ந்து வருகிறான் என்று அவனை இப்போ அந்த அந்த என்று சொல்லிவிட்டு அந்த பகுதியை நீங்கள் நீக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டார். இப்போ தெரிகிறதா எதற்காக அந்த படத்திற்கு நான் வாழ வைப்பேன் என்ற பெயர் பொருத்தமாக அமைந்திருக்கிறது என்று? அந்த நேரத்தில் ரஜினியை வாழ வைத்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்பதை மறந்துவிடக்கூடாது. இப்போது அந்த ஒருவர், ஒரு ரசிகர், சிவாஜி ரசிகர் சந்திரமுகி படத்தை பற்றி சொல்லியிருந்தார். சந்திரமுகி படத்தை எடுத்து சிவாஜி கணேசன் குடும்பத்தை கடனிலிருந்து மீட்டார் ரஜினிகாந்த் அப்படின்னார். அதற்கு காரணம் இருக்கிறது. ரஜினிகாந்த் மிகவும் சோதனையான காலகட்டத்தில் இருந்தபோது அவருக்கு கை கொடுத்து உதவியவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர்தான் அவரை நான் வாழ வைப்பேன் என்ற படத்தை கொடுத்து அவரை மீண்டும் திரையுலகில் அறிமுகப்படுத்தினார். அப்படிப்பட்ட சிவாஜி கணேசன் அவருக்கு நன்றி செய்யும் விதமாகத்தான் சிவாஜி கணேசனுடைய குடும்பம் கடனில் இருந்தபோது அவர்களுக்கு சந்திரமுகி படத்திற்கு நடித்து கொடுத்து அதை அந்த கடனை தீர்த்தார், அந்த நன்றி கடனை தீர்த்தார். அது மட்டுமல்ல, சந்திரமுகி படத்தில் நடித்ததற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. சந்திரமுகி ரஜினிக்கு பாபா என்ற படம் சரியாக போகாமல் நஷ்டம் ஏற்பட்டது. அப்போ கூட தயாரிப்பாளர்களுக்கு அந்த நஷ்டத்தை கொடுத்தார் அவர். அந்த சமயத்தில் பாமக, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ரஜினிகாந்த் சிகரெட் பிடிக்கிறார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணி அவர் படத்துக்கு தடை விதிக்கணும் அது இதுன்னு சொல்லி ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. அந்த சோதனையான காலகட்டத்தில் அவருக்கு ஆதரவாக இருந்தது சிவாஜி புரொடக்ஷன்ஸ் தான்.
அப்பத்தான் அப்போ எடுத்த படம் தான் சந்திரமுகி. அந்த சிவாஜி பேனரில் அவர் நடித்தார். அந்த சந்திரமுகி வெற்றிகரமாக ஓடிச்சு. மீண்டும் ரஜினிக்கு ஒரு லைஃப் கிடைத்தது. அவருக்கு அவருக்கு சோதனையான காலகட்டத்தில், ரஜினிகாந்துக்கு சோதனையான காலகட்டத்தில் உதவியவர் சிவாஜி கணேசன். அதனுடைய நன்றிக்கடனாக அவருக்கு உதவினார் ரஜினிகாந்த். அது மட்டுமல்ல, பாபா படம் நேரத்தில் மீண்டும் உதவி புரிந்தார் சிவாஜி கணேசன். அவருடைய சோதனையான காலகட்டத்தில் அவருக்கு ஆதரவாக இருந்தது சிவாஜி கணேசன் குடும்பம். அதனால் அவர் அந்த நன்றியை சிவாஜியின் இறுதி காலம் வரை மறக்காமல், அதாவது படிக்காதவன் முதல் படையப்பா வரை அந்த நன்றி தொடர்ந்தது. அவர் இறக்கும் தருவாயில் கூட அவருடைய அந்த இறுதி ஊர்வலத்தில் அவர் அந்த சவப்பெட்டி அந்த பக்கத்திலேயே உட்கார்ந்து கொண்டு சோகமாக வந்தார். அவரும் கமலஹாசன் மற்ற நடிகர்களும். அது மாதிரி சிவாஜி கணேசன் இருக்கிறார் என்றால் அந்த இடத்துல ரஜினிகாந்த் கீழே உட்காந்தே பேச மாட்டார், உட்கார நின்றுட்டு தான் இருக்கார். அந்த அளவுக்கு சிவாஜி கணேசன் மீது மரியாதை வைத்திருந்தவர் ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். பொதுவாக சிவாஜி செய்த உதவிகள் வெளி உலகிற்கு தெரியாமலே போய்விடுகிறது, அது அவருடைய ராசி அப்படின்னு அந்த நபர் வந்து கமெண்ட்ஸில் பதிவிட்டிருந்தார். அவருடைய பதிவை நான் வரவேற்கிறேன். இந்த மாதிரி சிவாஜி ரசிகர்கள் நான் பேசுகின்ற அந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு அதில் ஏதாவது ஆட்சேபம் இருந்தால் தெரிவிக்கலாம். அதை நான் சரியாக இருந்தால் திருத்திக் கொண்டு அதற்கான விளக்கத்தை என்னுடைய வீடியோவில் தருவதற்கு தயாராக இருக்கிறேன். இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்து என்னை மென்மேலும் ஊக்கப்படுத்தி வருகிறது என்றால் அது மிகையல்ல. சிவாஜி ரசிகர்களுடைய ஏகோபித்த ஆதரவு என்னுடைய வீடியோக்களுக்கு தொடர்ந்து சிவாஜியும் குயிலும் என்ற வீடியோ கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் பார்வையாளர்களை கடந்து சென்று கொண்டிருக்கிறது. ரெண்டு லட்சம் பார்வையாளர், மொத்தத்தில் ரெண்டு லட்சம் பார்வையாளர்கள், இரண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேல் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துவிட்டார்கள். ஆனால் சிவாஜி ரசிகர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இறுதியாக அவர் மேலும் தன் பதிவில் ரஜினிகாந்த் கேட் காட்டும் மே ஸ்டைல் மேனரிசங்களுக்கு முன்னோடி சிவாஜியினுடைய உத்தமபுத்திரன் படம் தான். அதுவும் கரெக்ட் தான். உத்தமபுத்திரன் படத்திலே அந்த காலத்திலேயே ரஜினிகாந்த் சிவாஜி கணேசன் அவர்கள் இரு வேடங்களில் நடித்து சரியான ஸ்டைல் அந்த படத்தில். அது மட்டுமல்ல, நவராத்திரி, கௌரவம் போன்ற படங்களில் அவருடைய ஸ்டைல் தான் ரஜினிகாந்திற்கு வழிகாட்டி. அவரும் அது மட்டுமல்ல, ரஜினியே என்னுடைய ஸ்டைலான நடிப்புக்கு குருவே சிவாஜி கணேசன் என்றுதான் தன்னுடைய பேட்டியில் கூறியுள்ளார். அது மட்டுமல்ல, கௌரவம் படத்தில் சிவாஜியினுடைய கதாபாத்திரத்தின் பெயர் ரஜினிகாந்த்.
அதைத்தான் பாலச்சந்தர் ரஜினிகாந்த் என்று அவருக்கு பெயர் வைத்தார். இது மட்டும் கிடையாது, ரஜினியினுடைய இயற்பெயர் சிவாஜிராவ். அவருடைய இயற்பெயர் சிவாஜிராவ், அதில் சிவாஜி இருக்கு. அவருடைய சினிமா திரையுலக பெயர் ரஜினிகாந்த், அதில் கௌரவத்தில் சிவாஜிக்கு வைத்த பேர் வந்திருக்கு. எவ்வளவு பாருங்க, எவ்வளவு ஒற்றுமை இருவருக்கும் என்று கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அடுத்து புதிய பறவை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதில் ஒரு பதிவை சொல்ல மறந்துவிட்டேன். புதிய பறவை படத்தில் ஒரு வித்தியாசமான கலை கிளைமேக்ஸை அந்த காலத்திலே எடுத்திருப்பார்கள். கடைசி வரை சஸ்பென்ஸை நீட்டித்து கொண்டே செல்வார் இயக்குனர். அந்த கிளைமேக்ஸ் காட்சியை எடுக்க ஒரு தடவை எடுத்து சரியாக வரவில்லை என்று இன்னொரு தடவை எடுத்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு சிவாஜி கணேசனுடைய நடிப்பு இறுதி வரைக்கும் அந்த சஸ்பென்ஸ் அப்படியே உடைக்காமலேயே அந்த அவருடைய நடிப்பாலேயே அதை தள்ளிட்டே போய் கடைசியில் சொல்வார். அந்த சஸ்பென்ஸ் நீங்கள் படம் போய் பாருங்கள், படத்தை பார்க்காதவங்க படத்தை பாருங்கள், எந்த அளவுக்கு அது இன்றைக்கும் அது புதிய படமாகவே இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவார் உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம். மீண்டும் விரைவில் சந்திப்போம்.